ஆமாம், உபவாசம்னா துக்கம்னு எப்படி சொல்லலாம் பிரதர்? நீங்க எப்படி சொல்லலாம்? என்ன ஒரு துணிகரமான பேச்சு அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நல்லா கவனிச்சுவாங்க, உங்க பைபிள்ல இருக்கா? எடுங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுங்க. உபவாசங்கிறது ஒரு துயரம், ஒரு துயரமான செயல். ஒரு ஒரு வீட் ஒரு இலை விழுந்துட்டுன்னா என்னது துயரம், அதனால சாப்பிட மாட்டாங்க. யாருக்குமே பசிக்குமா? செத்த வீட்டில் உட்காந்து யாராவது சோறு தின்னுட்டு இருப்பாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அப்படி தேவைன்னா வெளியில் போய் யாருக்கும் தெரியாமல். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், ஒன்பது பதினாலு வாசிப்போமா? அப்பொழுது யோவானுடைய சீசர் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபாசிக்கிறோமே. இருக்குதா உங்க பைபிள்ல? நாங்களும் உம்முடைய நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபாசிக்கிறோமே, உம்முடைய சீசர்கள் உபாசியாமல் இருக்கிறது என்னவென்று கேட்டார்கள். சொல்லுங்க, அன்னைக்கே ஒரு கூட்டம் கிளம்பிச்சு, ஏசப்பாவுடைய சீசர்கள் உபவாசம் இருக்கவில்லை. கையை தட்டி நல்ல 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 ஸ்ட்ராங்கா. ஆமா, உபவாச குரூப்பெல்லாம் வெளியில ஓடிடணும் இயேசு நாமத்தினால். உபவாச குறித்த தவறான எண்ணங்கள்லாம் வெளியில ஓடிடணும். இந்த இந்த உண்ணாவிரதம் போராட்டம் அதெல்லாம் வெளியேறிடணும். தேவனுடைய பிள்ளையா, தேவனுடைய ஸ்தானாதிபதிகளா, தேவ புத்திரர்களா வாழணும். ஓகே, சரி பாருங்க. ஆஹ் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் உபவாசித்ததில்லை. இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது உபவாசித்தது இல்லை. கையை தட்டி உங்க பைபிள்ல போட்டிருக்கா? யோவானுடைய சீசர்கள் வந்து சொல்றாங்க, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபாசிக்கிறோமே. அநேக முறை இந்த உபாசிக்கிறவன்ட்டே ஒரு பெருமை இருக்கும். உபவாசன கூட்டம் நடத்துகிற பாஸ்டர் மார்ட்டையும் அந்த அந்த மக்கள்கிட்டையும் நாங்கள் உபாசிக்கிறோம், நாங்கள் வெள்ளிக்கிழமான உபவாச ஜெபம் பண்றோம், இப்படியே பெருமை சொல்லிட்டு இருப்பாங்க. பாருங்க, நாங்கள் உபவாசிக்கிறோமே, உம்முடைய சீசர்கள் உபவாசியாமல் இருக்கிறது என்ன? சொல்லுங்க. இயேசு கிட்ட வந்து அன்னைக்கே கேட்டாங்க யோவானுடைய சீசர்கள், நாங்கெல்லாம் உபவாசிக்கிறோம், பரிசேயர்கள் கூட உபவாசிக்கிறாங்க, உங்க சீசர்கள் ஏன் உபவாசம் பண்றது இல்ல அப்படின்றாங்க. சரிங்களா? அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? கையை தட்டி இருக்கா இல்லையா? அப்போ உபவாசத்துக்கு என்ன பேரு? துயரப்படுதல். இயேசு செத்தப்போ உபவாசம் இருந்தாங்க. அவருடைய பிரிவை நினைச்சு துக்கத்துல உட்கார்ந்துருந்தாங்க. எத்தனை பேர் புரியுது? ஆமா, அவங்களுக்கு சரியாவே சாப்பிடல. அப்பந்தான் ஏசப்பாவே உயிர் தெழுந்து வந்து சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னாரு. கையது எத்தனை பேர் புரியுது சார்? இருக்கிறீங்களா? ஆ ஆமே, ரொம்ப முக்கியம் பிரதர் அண்ட் சிஸ்டர், மோசம் போயிடாதீங்க. சரி, இப்ப பாருங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, சரி, அப்போ மணவாளன் சொல்லுங்க, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா உபவாசிப்பார்களா? சொல்லுங்க, துயரப்படுவார்களா? சொல்லுங்க, உபவாசிப்பார்களான்னா என்ன அர்த்தம்? துயரப்படுவார்களா என்ற அர்த்தம். உபவாசிக்கிறது இல்லையா அப்படின்றாங்க, துயரப்படுவதில்லை அப்படின்றாரு. சரியா? நான் கூட இருக்கும்போது என் கூட இருக்கிறவங்க துயரப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னாரு. கையை தட்டி. அப்போ உபவாசம் என்பது துயரத்துல வர்றது, வலியில பயத்துல வர்றது, வேதனையில வர்றது, விரக்தியில வர்றது. இப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, சாப்பிடாம கொள்ளாம தாவீது கிடந்தாரு பாருங்க, பிள்ளை செத்து போக போகுது, அதனால கிடந்தாரு, சாப்பிடாம கொள்ளாம கிடந்தாரு. எத்தனை புரியுது? ஆ, அதையும் உபவாசம்ன்றுவாங்க. அவன் உப நல்ல வேலை, கையை தட்டி. தாவீதுக்கு மட்டும் அந்த பிள்ளை பிழைக்கலை, பிழைச்சிருந்தது. இவங்க அவனையும் லிஸ்ட்ல சேர்த்து தாவீது தன்னுடைய பிள்ளைக்காக உபவாசம் இருந்தான், கர்த்தர் அதை கேட்டு அந்த பிள்ளையை உயிர்ப்பித்து உயிரோடு கூட கொடுத்தார், ஹல்லேலூயா அப்படின்றாங்க. நல்ல வேலையாப்பா. ஆமா, இவனுக்காகவே நிறைய காரியங்களை தேவன் மாத்தி விட்டார். சொல்லுங்க, உங்க பைபிள்ல இருக்கா? எத்தனை புரியுது? நான் ஏதாவது கள்ள உபதேசம் பண்றேன்னா, நான் பேசுற ஏதாவது அப்படி திரிச்சு உங்களை ஒரு மாதிரியா முட்டாளாக்குற மாதிரி இருக்கா? நான் அப்படி பண்ண மாட்டேங்க. ஆமென். தேவனுக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன், நல்ல நோக்கத்தோடு செஞ்சுட்டு இருக்கிறேன், தேவனுடைய நாம மகிமைக்காக பேசிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நிறைய பேர் மதவாதிகள் உபவாசம் சேப்பம் இதுக்குள்ள போட்டுக்கிட்டு இதுக்காக மாறு தட்டுவாங்க, ஏசப்பா விட்டுருவாங்க, அவர் சா சத்தத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. புரியுதுங்களா? அவருக்கு பிரியமா வாழ மாட்டாங்க. ஆனா இந்த தேவையில்லாததெல்லாம் செஞ்சுட்டு கிடப்பாங்க. புரியுதுங்களா? தேவையானது ஒன்றே, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் ஆமே ஆமா பலியும் உபவாசமும் ஒன்றுத்துக்கும் கிடையாது. எத்தனை புரியுது? ஓகே, சரி, இப்ப பாருங்க. சொல்லுங்க, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? எப்போ உபவாசிப்பாங்களாம்? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும்பொழுது அப்பொழுது உபவாசிப்பார்கள். கையை தட்டி பைபிள் தெளிவா ஏசப்பாவே சொல்லியாச்சு. எவன் வந்து சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நான் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் எனக்கு சொந்தமா வெளிப்படுத்தின சத்தியம் இது. உபவாசத்தை பத்தி நான் உபவாசம் இருக்கணும்னு இருக்கிறேன். உபவாசம் இருக்க ஒரே தடையா இருக்குது. ஜோம் பண்றேன், அழுது ஜோம் பண்றேன். அப்போ கர்த்தர் தராரு. சும்மா இல்லை, நாங்கள் ஏற்கனவே பாஸ் பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டு தான் வந்திருக்கிறோம். சரிங்களா? ஆமாம். அப்போத்தான் கர்த்தர் என்னோடு சொன்னார், ஆமாம், மணவாளனுடைய தோழர்கள் உபவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மணவாளன் கூட இருக்கும்போது மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். கையை தட்டி. இப்போ நீங்கள் கேட்கலாம், நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், டக்கு டக்குன்னு கமெண்ட் போட்டு விடுங்க. இப்பொழுது சரிங்களா, மணவாளனுடைய தோழன்னா யாரை சொல்லுது உங்களுக்கே தெரியும் பைபிள். மணவாளன் இயேசு கிறிஸ்து. மணவாளனுடைய தோழர்கள் யாரு? சீசர்கள். மணவாட்டி சபை, ரட்சிக்கப்படாத தேவனுடைய பிள்ளைகள். ரைட். இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், இன்னைக்கு நீங்க யாரா இருக்கிறீங்க? இயேசுவின் சீசர்களா இருக்கிறீங்க. நீங்க மணவாளனுடைய தோழன். மணவாளன் யாரு? இயேசு கிறிஸ்து. சரி, நீங்க இப்போ உபவாசிக்கணும்னு அவசியமா? அவர் உங்க கூட இருக்கும்போது உபவாசிக்கணும். இப்போ அவர் உங்களை விட்டு எடுபட்டு போகும்போது உபவாசிக்க வேண்டும். இப்போ நீங்க சொல்லுங்க, அவர் உங்க கூட இருக்கிறாரு, உங்களை விட்டு எடுபட்டு போயிட்டாரா? டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இயேசு மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட இருக்கிறாரா, உங்களை விட்டு எடுபட்டு போயிட்டாரா? டக்கு டக்குன்னு கமெண்ட் போட்டு விடுங்க. சரி, இதுக்கும் ஆதாரம் வச்சிருக்கேன். அதே மத்தேயு எடுங்க. அதே மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினாறாம் வசனம். மத்தேயு இருபத்தெட்டு பதினாறு எடுத்துட்டீங்களா? பதினோரு சீசர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரை கண்டு, யாரை கண்டார்கள் சொல்லுங்க? மணவாளருடைய தோழர்கள் மணவாளனை கண்டார்கள். கண்டு சொல்றாங்க, ஆஹ், சிலர் சந்தேகப்பட்டாங்க. அப்பொழுது இயேசு யாரு? மணவாளன் சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, யாரை நோக்கி? மணவாளருடைய தோழர்களை, தோழர்களான தம்முடைய சீசர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சீசராக்கி, சகல ஜாதிகளும் சீசராக்கி பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று மணவாளன் மணவாளருடைய தோழனாகிய தம்முடைய சீசர்களுக்கு சொல்லுறார். சொல்லும்போது தோழர்களான சீசரை சொல்றார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். கையை தட்டி இந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான், ஆமா எப்பா உபவாசிக்கணுங்கிறியே, நான் உன் கூட இருந்தா தானே, ஆ? இருந்தா நீ ஏன் உபவாசிக்கணும், ஏன் நீ, ஆமா சொல்லுங்க, அதுக்கு பேர் என்ன பேரு? வருத்தமா? அது என்ன பார்த்தோம்? துயரம். சொல்லுங்க, உபவாசம் என்றால் துயரப்படுவது. சரிங்களா? அதனால நான் துயரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மெய்யாகவே என் துக்கம் துயரம் பாடு எல்லாத்தையும் அவர் சுமந்து தீர்த்ததுனால, அவர் கெத்செமனே தோட்டத்துல கண்ணீர் வடிச்சு ரத்த கண்ணீர் வடிச்சாரு, சாப்பிடாம கொள்ளாம கிடந்தார். அவர் சிலுவையில சாப்பிடாம தொங்குனார் சார். எத்தனை மணி நேரம்? எவ்வளோ மணி நேரம் அவர் பசியும் பட்டினியுமா இருந்தார். அவர் எப்போ பிடிச்சிட்டு போனாங்க? நைட்டு பிடிச்சிட்டு போனாங்க. யார் சோறு கொடுத்தா? இருக்கிறீங்களா? அவரை நைட்டு பிடிச்சிட்டு போனாங்க. ஆமா, அவரை பகல்ல வரல சொன்னா தெரியுமா, நான் பகல்லலாம் அங்கே இருந்தேனடா, அப்போல்லாம் வரலையாடா, எப்போ வந்திருக்கீங்களான்னு. அவரை பிடிச்சிட்டு போனாங்க. அவர் சோறு கொடுத்து கொஞ்சிருப்பாங்களா? அவர் போட்டு பாடா படுத்துனாங்க. சோறு கொடுக்கல, தண்ணி கூட கொடுக்கல, சிலுவையை சமக்க முடியல. ஆ ஆமா, இப்ப போறா தாகம் தாகன்றாரு, தண்ணி கொடுக்க வந்தவங்களாம் தட்டி விடுறாங்க. சிலுவையிலையும் தாகம் தாகன்றாரு, கசப்பு கலந்த காடியை கொடுக்குறாங்க. பசியும் பட்டினியுமா கிடந்தார் அவரு. ஆமா, அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சார். புரியுதுங்களா? அவர் வருத்தத்தையும் துயரத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார், நான் சந்தோஷமா இருப்பதற்காக. அதனாலதான் இப்ப அவரோட நேரம் செலவழிக்கும் போது பசிக்கிறதே இல்லை, அதுக்கு பேர் உபவாசமே கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் இன்னைக்கு சொல்கிறேன், என்னைக்கு சொல்வேன், நான் உபவாசிப்பது இல்லை, நான் உபவாசிக்க போகிறதும் இல்லை. ஆமாம், ஏன்னா மணவாளன் என்னோடு கூட இருக்கிறார். நான் மணவாளனுடைய தோழனாகவும் இருக்கிறேன், மணவாட்டி சபை மணவாட்டியாகவும் இருக்கிறேன். எனக்கு ஒரு பிரச்சனை. மணவாளனுடைய தோழனே உபாசிக்க வேண்டான்னா மணவாட்டி உபாசிக்கணுமா? இது என்னங்க கணக்கு? அதனால உபாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தைரியமாக சொல்கிறேன், நம்ம சபையில் உபவாச கூட்டம் கிடையவே கிடையாது. சரிங்களா? Okay, God bless you. நீங்களும் உபாசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு தேவனோட கூட நேரம் செலவு பண்ணுங்க. அதை வந்து உபவாசன்றாதீங்க. நான் ரொம்ப நேரம் உபவாசம் பண்ணி ஜெபிச்சேன் அப்படி சொல்லிடாதீங்க. தேவனோட நிறைய நேரம் வந்து ஜெபம் பண்ணேன் அப்படி சொல்லுங்கள். Okay, God bless you. மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன்.